உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு காலம் இரண்டாம் வாரம் ஞாயிறு தினமும் உயிர்ப்போம். தவக்காலத்தில் தினம் தியாகம் தேவை என்று பயணித்தோம். இப்போது உயிர்ப்பின் காலத்தில் தினமும் உயிர்ப்போம் என்று பயணிப்போம். உயிர்ப்பை ஆவியோடும், ஆவியை ஆண்டவரோடும், ஆண்டவரை இறைவனோடும் ஒன்றித்து நம்பிக்கை தரிசனத்தில் உயிர்ப்பின் பெருமையையும் அருமையையும் முதன்மையையும் முக்கியத்துவத்தையும் நாம் உணர இயலும். சரியாக புரிந்து கொள்ளவும் சந்தோஷமாக வாழவும் இப்பகிர்வினை உணர்ந்து உவகை கொள்வோம். வாழ்வது நான் அல்ல, கடவுள்தான் வாழ்வு. வாழ்வின் வாழ்வை வழங்குபவர். நான் வாழ்கிறேன் என்று சொல்வதை விட வாழ்வான கடவுள் என்னில் வாழ்ந்து கொண்டு வருகிறார் என்பது மிகுந்த உண்மையை வெளிப்படுத்துகிறது. இத்தகைய வாழ்வு அனுபவத்தை சுவைத்த பவுலடியார், வாழ்வது நான் அல்ல, என்னில் அவர் வாழ்கிறார் என்று கிறிஸ்துவ திருக்கூட்டத்தை வழி நடத்துகிறார். வாழ்வை வழங்கும் இறைவன் படைப்பின் வழியாக நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு உடலையும் உடலுக்குள் உறையும் அனைத்து ஆற்றல்களின் அடையாளங்களாக அவயவங்களையும் பராமரித்து வருகிறார். இந்த பின்னணியில் ஒவ்வொருவரும் தங்களை சரியாக புரிந்து முழுமையாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்றால் தன்னை இவ்வாறு புரிந்து கொள்வது மேலானது. நான் உடல் அல்ல, நான் அறிவு அல்ல, நான் சுவாசம் அல்ல. இவைகளை கடந்த ஒரு வாழ்வாற்றல், இறையாற்றல், தெய்வீக உயிர், ஆன்மா என்பது தான் சரியானது. இத்தகைய வாழ்வுக்கு கொடையான உடலை, புலன்களை உடைமைகளாக வழங்கியுள்ளார். இத்தகைய புரிந்து கொள்ளும் தன்மைக்கு ஆளானவர்கள்தான் வாழ்கின்றனர். அவர்களின் வாழ்வுதான் அருளும் பொருளும் நிறைந்தது என்று கூறலாம்.
அடிமை வாழ்வு. வாழ்வை வழங்கும் இறைவன் அகமிருந்தும் புறமிருந்தும் வழிகாட்டிக் கொண்டு வருகிறார். இதன் வெளிப்பாடு தான் இஸ்ராயேல் மக்களின் வரலாறு. 2000 ஆண்டுகளாக வழிகாட்டி வந்திடினும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களில் பெரும்பாலானோர் வாழ்வுக்கு சரியாக செவிசாய்க்க முடியவில்லை. அடிமை வாழ்வை மெய்யான வாழ்வு என்று அதை வாழ ஆசைப்பட்டனர். இத்தகைய பொய்யான அடிமை வாழ்வு நின்று விடுதலை கொடுத்து சாதாரண வாழ்வை மிகுதியாக மனித இனம் வாழ வேண்டும் என்று எண்ணி இயேசு நிகழ்வு வழியாக மீட்பின் வாழ்வை கடவுள் வழங்க திருவுளம் கொண்டார். இந்நிகழ்வை புதிய ஏற்பாட்டில் காண்கின்றோம். இப்பெருமாழ்வை திரு அவை வாழ்ந்து சுவைக்க வேண்டும். சுவைப்பதை பகிர்ந்து அனைவரும் அர்த்தமுள்ள வாழ்வை சுவைப்பதை பகிர்ந்து அனைவரும் அர்த்தமுள்ள வாழ்வை சுவைக்க வேண்டும் என்பது தான் இயேசுவில் கடவுள் வெளிப்படுத்தியுள்ள திட்டமாகும். இஸ்ராயல் மக்கள் இயேசுவை நம்புகின்றவர்கள். கத்தோலிக்க திரு அவை பிற மறையினர் ஏனையோர் இன்று எவ்வளவு பொருத்தமான வாழ்வை வாழ்கின்றனர் என்று தியானிப்போம். சுதந்திர வாழ்வையும் அடிமை வாழ்வின் ஆதிக்கம்தான் அதிகமாக உள்ளது. உயிர்ப்பின் வாழ்வு. உயிர்ப்பின் வாழ்வை பலரும் பலவிதமாக புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். உயிர்ப்பின் வாழ்வை பற்றி முழுமையாக புரிந்து வாழ ஒவ்வொருவரும் ஆவல் கொள்வது நன்று. நிறைவாழ்வை நோக்கி அனைவரும் புனிதராயினும் பயணிப்பது தேவையாகிறது. இறந்த பிறகு உயிர்த்தெழுவோம் என்பது நம்பிக்கை உண்மையாகும். இறப்பதற்கு முன் இவ்வுடலோடு இருக்கும்போதே உயிர்த்த வாழ்வை வாழ முடியுமா என்று நம்மை நாம் ஆய்வுக்கு உட்படுத்துவது நன்று. அகம் இருக்கும் ஆவி, புறம் இருக்கும் ஆவியினால் தனி ஒருவரும் குழுவும் வழி நடத்தும் போது உயிர்ப்பின் வாழ்வை வாழ்கிறோம். இல்லையேல் அடிமை வாழ்வை உயிர்ப்பின் வாழ்வு என்று எண்ணி வாழ்கிறோம். உயிர்ப்பு இல்லையேல் கிறிஸ்துவ வாழ்வு இல்லை. மேலாடை போன்று தான் பெரும்பாலும் கிறிஸ்தவ வாழ்வு இன்று வரை வாழப்பட்டு வருகிறது. ஒரு சிலர் நிறைவாழ்வை வாழ்வதை யாரும் மறுக்க முடியாது. புனித அவேல தெரசம்மாள் போல கடவுள் ஒருவர் போதும் என்று வாழ்வது உயிர்ப்பின் வாழ்வாகும்.
தினமும் உயிர்ப்போம். இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன்னும் நமக்குள்ளும் நிலைநிறுத்தி தியானிப்போம். இறைவனின் வாக்காக படைப்பில் என்றும் பிரசன்னமாய் இருக்கிறார். இரண்டாவது, ஆண் மகன் கொள்ளும் விருப்பத்தினாலோ உடல் இச்சையினாலோ பிறவாது தூய ஆவியின் ஆற்றலால் இயேசு இறை உடலாக பிறந்து இன்றும் இருக்கிறார். மூன்றாவதாக, பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு வழியாக இயேசு இறை ஆவி வழியாக என்றும் நிறைந்திருக்கிறார். இவ்வாறு இறைவன் நமக்கு வெளிப்படுத்துவது நம்பிக்கை உண்மை. இதன் விளைவு கடவுள் விரும்புவது புதிய படைப்பு, புதிய மனிதம், இறையரசு. இத்திட்டத்தில் மக்கள் இனம், கிறிஸ்தவ சமூகம் எவ்வளவு எவ்வாறு பங்கெடுத்து பயணிக்கிறது என்பதைத்தான் நமது தின உயிர்ப்பு பொருளும் புனிதமும் பெறுகிறது. படைப்பு முழுவதிலும் இடம்பெறும் அன்றாட உயிர்ப்பை உணர்வது நமக்கு நிரந்தரமான பாடமாக அமைகிறது. மலர்வதும் மறைவதும் இயற்கையின் நியதியாக இயல்பாக இருக்கிறது. இவ்வாறு தான் அசைவன, பரப்பன, ஊர்வன அனைத்தும் இருமையை ஒருமையாக, ஒருமையை இருமையாக, ஆண்மையை பெண்மையாக புலப்படுவதை, நிகழ்வதை நாம் உணர இயலும். இவையும் தினமும் இறந்து தினமும் உயிர்க்கின்றன. மண்ணிலிருந்தும் விண்ணிலிருந்தும் மனித இனம் தினமும் உயிர்ப்பின் இயக்கத்தை உணர வாய்ப்பிருக்கின்றது. இயற்கையை போல மிருகம், செடி கொடிகளைப் போல மனித இனமும் இறப்பு உயிர்ப்பு என்னும் இயக்கத்தை இயல்பாக கொண்டுள்ளது. மிக துல்லியமாக சுவாசத்தை உள்வாங்குவது, சுவாசத்தை வெளிப்படுத்துவது பாஸ்கா நிகழ்வின் பரிபூர்ண அனுபவமாக உள்ளது. கிறிஸ்துவின் உயிர்ப்பு இறைவனுடைய உயிர் ஆற்றலை உயிர்ப்பு என்று பொருள் கொண்டால் இறைவாக்கு, இறை உடல், இறை ஆவி என்னும் மூன்று நிலையிலும் இயேசு கிறிஸ்து இறைவனுடைய உயிர் ஆற்றலோடு தான் என்றும் விளங்குகிறார். உயிர்ப்புத்தான் இயேசு, இயேசுத்தான் உயிர்ப்பு என்பது ஒன்றாகும். இறைவாழ்வின் பரிணாமங்கள் முழுமையாக இயேசுவில் சங்கமிக்கின்றன. இயேசுவின் பிரசன்னம் என்னும் எந்நிலையிலும் எதிர்பதம் ஆகி விடுவதில்லை.
கிறிஸ்தவர்களின் உயிர்ப்பும் இயேசுவின் உயிர்ப்பில் பொருளும் பொருத்தமும் பெறுவது கிறிஸ்தவ நம்பிக்கை. இறப்பினும் வாழ்வர், உடலிலும் வாழ்வர், பிறப்பிற்கு முன்பும் வாழ்வர் என்ற முப்பரிமாண வாழ்வை தினமும் உயிர்ப்போம் என்பதில் பொருளாகும். இருக்கின்றவர் நாமே என்பது மலரும் இறை உணர்வு. உம்மோடு பேசும் நான் தான் அவர் என்பது வளரும் இயேசு உணர்வு. எந்நாளும் உம்மோடு இருக்கிறேன் என்பது தூய ஆவி உணர்வு. இத்தகைய இறை உணர்வுடைமையில் ஆழமாகவும் அகலமாகவும் வளர்வதே நமது அன்றாட உயிர்ப்பு வாழ்வாகும். இதை பகிர்வதே பணி வாழ்வாகும். இவ்வாறு உயிர்ப்பின் பெருவிழா நம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாய் அன்றாடம் அமைவதாக. அல்லேலூயா. முதல் கிறிஸ்தவ வாழ்க்கை முறையை எடுத்துக்காட்டும் வாசகம் இது. இயேசு கிறிஸ்துவை தங்கள் வாழ்வின் அடித்தளமாக கொண்டு தூய ஆவின் உள்பலத்தால் இயங்கி வாழ்ந்தவர்கள் முதல் கிறிஸ்தவர்கள். வெளியரங்க வாழ்விலும் அவர்களிடையே ஓர் ஆழ்ந்த நட்புறவு விளங்கியது. இந்த நட்புறவு வெறும் உள்ளத்தால் மட்டுமல்ல, மாறாக உடைமைகளை பொதுவாக கொண்டு அவற்றை பகிர்ந்து வாழ்வதில் அடங்கி இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் அன்றைய கிறிஸ்தவர்களுக்கு வாழ்ந்து காட்டியது ஒரு உண்மையான முதல் தரமான பொது உடைமை வாழ்க்கை. சமூக உணர்வும் அதன் விளைவாக அன்பு பங்கீடும் ஏற்பட்டு ஏற்ற தாழ்வுகள் இல்லாத சமுதாயமாக ஆதி திரு அவை விளங்கிற்று. பிளேட்டோ போன்ற பழம்பெரும் தத்துவ ஞானிகள் ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு லட்சிய சமுதாயத்தை கனவு கண்டனர் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.